வெல்லும் தமிழ் பெண்கள் ஸ்டாலினின் மகளிர் படையின் பெண்களுக்கான பரப்புரை செயல் திட்டம். பரப்புரைக்கான முன்னெடுப்பு பணிகள். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வெல்லும் தமிழ் பெண்கள் முன்னெடுப்பின் மூலமாக பயிற்சி பெற்ற ஸ்டாலினின் மகளிர் படை குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அனைத்து வீடுகளுக்கும் சென்று குறைந்தது ஒரு பெண் வாக்காளரை சந்தித்து பரப்புரை மேற்கொள்ள வேண்டும். இந்த பரப்புரை பிப்ரவரி 11 தொடங்கி மார்ச் 10 வரை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும், ஒவ்வொரு ஒன்றியங்களிலும், நகரங்களிலும், பேரூராட்சிகளிலும், நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகளிலும் நடைபெற வேண்டும். வெல்லும் தமிழ் பெண்கள் பரப்புரை தொடங்குவதற்கு முன் பெண் வாக்காளர்களை சந்திப்பதற்கான தேவையான முன்னெடுப்புகளை செய்து வைத்திருக்க வேண்டும். மொத்த வீடுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வெல்லும் தமிழ் பெண்கள் டைரிகள் மற்றும் டோர் ஸ்டிக்கர்களை கட்டாயம் கையில் வைத்திருக்க வேண்டும். பெண்களுக்கான முதலமைச்சரின் செய்தி, டைரியில் குறிப்பிடப்பட்டுள்ள அரசின் முக்கிய திட்டங்கள், ஸ்கேன் செய்ய வேண்டிய QR code பற்றிய விவரங்கள் என அனைத்தையும் வீட்டாருக்கு எளிதாக விளக்கக்கூடிய அளவிற்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பரப்புரை தொடங்கும் முன் ஒவ்வொரு வீட்டிற்கு செல்லும் முன்பும் ஸ்டாலினின் மகளிர் படை குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஸ்டாலினின் மகளிர் படை பேட்ஜ் அணிந்துள்ளனரா என்றும், அன்றைய நாள் செல்லும் வீடுகளுக்கு ஏற்ப தேவையான வெல்லும் தமிழ் பெண்கள் டைரிகள் மற்றும் டோர் ஸ்டிக்கர்கள் கையில் உள்ளதா என்பதையும் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும்.
அக்கா, இன்னைக்கு காந்தி நகர்ல 10 வீட்டுக்கு போறோம். கையில 10 வெல்லும் தமிழ் பெண்கள் டைரியை எடுத்து வச்சுக்கிட்டேன்.
பரப்புரை செய்யும் வீட்டிற்கு சென்ற பெண் ஒவ்வொரு வீட்டிற்கும் 10 பேர் கொண்ட ஸ்டாலினின் மகளிர் படை குழுவினர் செல்ல வேண்டும். வீட்டை அடைந்த பிறகு அன்போடு அந்த வீட்டில் உள்ள பெண் உறுப்பினரிடம் பேசத் தொடங்க வேண்டும்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
பரப்புரை குறித்து அறிமுகம். நாங்கள் ஸ்டாலினின் மகளிர் படையைச் சேர்ந்தவர்கள் என்றும் வெல்லும் தமிழ் பெண்கள் முன்னெடுப்பு குறித்த பரப்புரைக்காக வந்துள்ளோம் என்றும் தெளிவாக தெரிவித்துவிட்டு பேசத் தொடங்க வேண்டும். வெல்லும் தமிழ் பெண்கள் டைரி வழங்குதல். அறிமுகம் முடிந்த பிறகு வெல்லும் தமிழ் பெண்கள் டைரியை வீட்டாரிடம் வழங்க வேண்டும்.
அக்கா, இது முதலமைச்சர் பெண்களுக்காக கொடுத்திருக்கிற பரிசு.
வீட்டு உறுப்பினரிடம் டைரிக்கான நோக்கத்தை எளிமையாகவும் சுருக்கமாகவும் விளக்க வேண்டும். டைரியில் அரசின் முக்கியமான திட்டங்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்காக கூறிய செய்தியும் சில முக்கிய தகவல்களும் இருப்பது பற்றி வீட்டாரிடம் எடுத்துரைக்க வேண்டும். டைரியில் உள்ள மாதாந்திர செலவு அட்டவணை குறித்து எளிய முறையில் விளக்கி அதனை பார்ப்பதற்கு அவருக்கு சிறிது நேரம் வழங்க வேண்டும். திராவிட மாடல் அரசின் நலத்திட்டங்கள் குறித்த விளக்கம். அரசின் திட்டங்களை விளக்குவதற்கு முன் வீட்டில் யார் யார் உள்ளனர், குழந்தைகள் இருக்கின்றனரா, முதியவர்கள் இருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொண்டு வீட்டாரின் வாழ்வியலோடு தொடர்புள்ள திட்டங்கள் பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவர்களால் திட்டங்கள் குறித்து எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
பையன் காலை உணவு திட்டத்துல சாப்பிடுறானா?
ஆமாக்கா, அவன் பசி இல்லாம படிக்கிறான்.
மார்க்கெட்லாம் பிங்க் பஸ்லயே போயிட்டு வர உதவியா இருக்குல்லம்மா.
கண்டிப்பாக்கா, அது இருக்க போய் தான் பக்கத்து ஊர் வர செலவில்லாம போய் வியாபாரம் பார்த்துட்டு வரேன்.
இப்படி பொறுமையாகவும் தெளிவாகவும் திட்டங்கள் குறித்தும் அவற்றின் சிறப்பு குறித்தும் விளக்க வேண்டும். முதலமைச்சரின் செய்தி குறித்த வீடியோ டைரியில் குறிப்பிடப்பட்டுள்ள அரசின் திட்டங்கள் குறித்து எளிதாக விளக்கியதற்கு பிறகு நமது பரப்புரையின் முக்கிய அம்சமான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பெண்களுக்கான செய்தி குறித்து வீட்டாரிடம் கூறி டைரியில் உள்ள QR கோடை காட்டி அதை ஸ்கேன் செய்து அதற்கான வீடியோவை பார்க்கச் சொல்லுங்கள். போன் இல்லை என்றாலோ, QR கோடை ஸ்கேன் செய்யும் வசதி அவர்களது போனில் இல்லை என்றாலோ வீட்டாருக்கு ஸ்டாலினின் மகளிர் படை குழுவினர் முன்வந்து உதவ வேண்டும். முதலமைச்சரின் செய்தியை வீட்டார் முழுமையாக பார்த்து முடிக்க வேண்டும். இடையூறு ஏற்பட்டாலோ, வீடியோ பாதியில் நின்றுவிட்டாலோ மீண்டும் வீட்டார் வீடியோவை முழுமையாக பார்த்து முடித்ததை உறுதி செய்திட வேண்டும். உரையாடல் மற்றும் புகைப்படம். வீடியோ முடிந்த பிறகு அதில் உள்ள செய்தியை வீட்டாருக்கு எளிமையாக புரியும்படி எடுத்துரைத்து உரையாடத் தொடங்குங்கள். பெண் வளர்ச்சிக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்துள்ள திட்டங்கள் பற்றி அவர்களுக்கு எடுத்துக் கூறுங்கள். பின்னர் வீடியோவில் உள்ள கருத்து குறித்து கேட்டு அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்ற டோர் ஸ்டிக்கரை வீட்டார் அனுமதியுடன் அவர்கள் வீட்டு கதவில் ஒட்டவும். அதன் பின் அவர்களை வெல்லும் தமிழ் பெண்கள் டைரியுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
அக்கா, அந்த டைரியோட நடுப்பக்கத்தை பாருங்க.
பெண்கள் பயனாளிகள் மட்டுமல்ல, அவர்கள் மாநிலத்தின் வளர்ச்சியில் பங்குதாரர்கள்.
ஆமாக்கா, இத நீங்க ஆதரிக்கிறீங்களா?
இத நீங்க ஆதரிக்கிறீங்கன்னா டோர் ஸ்டிக்கர் பக்கத்துல நின்னு டைரியோட நடுப்பகத்தை கேமராவை நோக்கி காட்டுங்க. உங்களோட சேர்த்து அந்த டைரியையும் ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்.
இவ்வாறு நட்புடனும் மரியாதையுடனும் வீட்டாரை அணுகி நல்லதொரு புகைப்படத்தை பதிவு செய்ய வேண்டும். நன்றி தெரிவித்தல். புகைப்படம் எடுத்த பின்பு அன்போடு உரையாடலை முடித்துக்கொண்டு நமக்காக நேரம் ஒதுக்கி ஒத்துழைத்ததற்கு நன்றியும் வாழ்த்தும் கூறிவிட்டு அடுத்த வீட்டை நோக்கி செல்லவும்.
நாங்க போயிட்டு வரோம்மா.
நாங்க போயிட்டு வரோம்மா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.